மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நான் எந்த கோயிலுக்கு போகனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடங்களில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை சேகரிக்கிற ஒரு வழக்கங்கள் என்கிட்ட இயல்பாகவே இருந்துட்டுருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு அதை வந்து சொல்லணும். நம்ம வந்து அனுபவப்பட்டு வெற்றி அடைந்த விஷயத்தை நாலு பேருக்கு சொல்லணும். அப்படி நான் ஒரு முறை ரொம்ப பிரசித்தி பெற்ற 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒரு 2 ஜோதிர்லிங்கத்தில் ரொம்ப பிரதானமாக நான் போகும்பொழுது அங்கே ஒரு வழக்கத்தை நான் பார்த்துருந்தேன். என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த வேத பண்டிதர்கள் ரொம்ப அழகாக, நான் போகும்போது ஒரு மிகப்பெரிய நபர்கள் கூட போயிருந்தேன். அங்கே அபிஷேகமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சுவாமிக்கு மாலை மாட்டுறதுக்கு முன்னாடி இப்படி கையில் வச்சு இப்படியே எழுதின்னு இருந்தா. என்ன எழுதுறா அப்படின்னு பார்க்கும்பொழுது, பில்வத்தை எடுத்து அதில் வந்து இந்த பில்வத்தில் நமசிவாயங்கிறத ஒரு சின்ன சந்தனத்தை குழைச்சி ஒரு சின்ன குச்சியில் இப்படி தொட்டு நாம சிவாயங்கிறத எழுதுறா. அவள் ஹிந்தியில் எழுதியிருந்தா. அதே சமயத்தில் இன்னொருத்தர் என்ன பண்ணியிருந்தார், ஸ்ரீராம் ஜெயராம்னு எழுதியிருந்தார். பாருங்கள், சிவபெருமானுக்கு போடுறது தான், ஆனால் ஸ்ரீராம் ஜெயராம்னு எழுதி அவர் போடுறார். அந்த பில்வத்தை சிவன் மேலே அப்படி ஒட்டினார், ஒரு சந்தனத்தை வச்சு இப்படி ஒட்டினார். இன்னும் அந்த சிவனுக்கு மீதி இருக்கக்கூடிய பில்வத்தை அப்படி பாதத்தில் அப்படியே அலங்காரமாக அப்படியே வச்சார், அப்படியே அலங்காரமாக வச்சார். அது பூஜையெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை அந்த எல்லா பிரசாதம் வச்சு மேலே அந்த அந்த சுவாமிகிட்டேருந்து அந்த வச்ச நமசிவாயை வச்சு அப்படி எடுத்து கொடுத்தாரு. இந்த பிரசாதத்தை பத்திரமா வச்சுக்கோங்க, இது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இது பெரிய மகத்துவம் வாய்ந்த vilvam. அந்த பில்வத்தில் இறைவனுடைய நாமத்தை எழுதி பூஜை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு. இது வந்து 12 ஜோதிர்லிங்கத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ நம்ம கோயில் வீட்டு பக்கத்தில் இருந்தால் ஒருவேளை நம்மளால் முடிஞ்சா, அப்படி இல்லை நம்ம வீட்லேயே சுவாமி படம் இருந்தால் நம்ம என்ன பண்ணோம், பில்வத்தில் அழகாக இந்த சந்தனத்தை தொட்டு நமசிவாயங்கிற நாமத்தை எழுதி அதை சுவாமிகிட்ட வச்சு பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து கண்ணில் ஒத்திண்டு அதை நம்ம வச்சுண்டு வெளியில் போகும்போது நினச்ச காரியம் வெற்றி. ஏக vilvam சிவார்ப்பணம்னு சொல்லுவா. சர்வ பாப நிவர்த்தின்வா, எல்லா பாபங்களும் போகுமா சிவபெருமானுக்கு அந்த பில்வத்தில் எழுதி போடும்பொழுது. அப்படி அந்த பில்வத்துக்கு அவ்வளோ மகத்துவம். அதுலேயும் நமசிவாய நாம சந்தனத்தில் நீங்கள் நினச்சி பாருங்கள், சந்தனம் எவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது இல்லையா? அதில் நீங்கள் எழுதி பாருங்க, புதுசான ஆன்மீக தகவல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். மீண்டும் சந்திப்போம். கந்தன் கருணை, வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.
aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்க கொடுக்கிற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.